சேலத்துல மகாநாடு, மூட நம்பிக்கை ஒழிப்பு மகாநாடுன்னு நடத்திட்டு இருந்தேன். அந்த மகாநாடு ஊர்வலம் அதுல இவங்களை நான் கூப்பிடல, முன்னேற்ற கழகத்துக்காரரு நான் கூப்பிடவே இல்லை. என்ன எலெக்ஷன் வரும், இதில் சேர்ந்தா அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் வரும் அப்படின்னு நினைச்சேன். அவங்க சம்பந்தமே இல்லாம இதை நான் நடத்தினேன். நடத்தும் போது நல்ல ஜனங்களுடைய ஆதரவு இருந்தது. அதுல இந்த கடவுளை பத்தின ஆபாசத்தையெல்லாம் வெளியிட்டு கடவுளை எல்லாம் கண்டிக்கிற மாதிரி அவன் அங்கே ராவணனை கொளுத்துனான், இங்க ராமனை கொளுத்துறதுன்னு ஏற்பாடு பண்ணி அதுக்கு காரணம் சொல்றாப்புல நான் அயோக்கியன், இந்த மாதிரி பண்ணா அந்த மாதிரி பண்ணான்னு அட்டையில எழுதி துணியில எழுதி ஊர்கோலத்தில் விட்டு, அந்த ஊர்கோலத்துல ராவணன் அவன் பொண்டாட்டி சனியா இருக்கிறாப்புல ராவணன் புராணங்கள் எதோ அதை அப்படியே எழுதணும். நானா ஒன்னும் கற்பனை பண்ணல, கதையில என்னென்ன இருக்குதோ அது அவங்களுக்கு அவமானமா தான். இதெல்லாம் எழுதி ஊர்கோலத்துல போறாங்க. ஊர்கோலம் பெருசு, லட்சம் ஜனங்களுக்கு மேல ஏறக்குறைய 2-3 பர்லாங்குக்கு நடக்குது. நான் இங்க இருக்கிற முதல் பின்னாலே வண்டியில வர்றேன், முன்னால மேல தாளம் அது இது நடுவில் இந்த படமெல்லாம் போயிட்டே இருக்கு. அந்த ஊர்ல பார்ப்பனருடைய கட்சி ஒண்ணு இருக்கு, அவங்க என்ன தேவாலய பாதுகாப்பு சங்கம்னு வச்சுக்கிட்டு அதுவும் பேராலே கருப்பு கொடி பிடிக்க வந்தாங்க. கருப்பு கொடி பிடிச்சா நம்ம ஆளு லட்சக்கணக்கா இருக்கிறோம், இவன் நூற்றுக்கணக்கா கூட இல்லை, ரகளை ஆகி போகும்னு போலீஸ்காரன் வந்து நம்ம கிட்ட இப்படி தொந்தரவா இருக்குது, என்ன பண்றதுங்க, ரகளையா இருக்குது அப்படின்னு யோசனை பண்ணோம். நான் சொன்னேன், அவனுக்கு வாக்கு கொடுத்தேன், நாங்க ஒன்றும் பண்றது இல்லை, நீங்க அவங்கள பாதுகாத்துக்குங்க, எங்க ஆளுங்களை ரொம்ப கட்டாயப்படுத்தி நான் சொன்னது நடக்க சொல்றேன் அப்படின்னு சொல்லி வச்சேன். அதே மாதிரி ஒரு ஒருத்தர் ரொம்ப திட்டம் பண்ணி போட்டேன். நடுவுல ஆளுகளை, அதாவது அவங்களோட முற்றத்துக்கு இல்லை, அவங்க கூடவே வர்றாங்க கருப்பு கொடி பிடிச்சிக்கிட்டு. போலீஸ்காரர் ஒரு 300-400 பேர் செவுரு மாதிரி எங்களுக்கு அவங்களுக்கு நின்றுட்டு வர்றாங்க. அப்படியே போயிட்டே இருந்தது. இந்த வாயில கோஷம் போடுறதுல கொஞ்சம் போட்டித்தனமா அவனுங்க போட்டாங்க. நம்ம ஆளுக்கு ராம ஒழிக அவன் ஒழிக இவன் ஒழிகன்னு சொன்னாங்க. அதுக்கு அவன் நம்ம பேரை சொல்லி ஒழிக அப்படி இப்படின்னு கண்டுபிடி பேச ஆரம்பிச்சுட்டான். நம்ம ஆளுங்க அப்புறம் அவங்கள ஒழிய ஆரம்பிச்சாங்க. அதுல போன ஒருத்தன் அயோக்கிய பையன் அந்த கூட்டத்தில் இருந்தவன் காலில் இருந்த செருப்பை கழட்டி கூட்டத்தில் எழுதி போட்டான். நம்ம கூட்டத்துல வந்து விழுந்தது. எடுத்தவன் உன்னை ராமன் படத்தை செருப்பாக அதுலயே அடிச்சாங்க. ஒருத்தன் அடிச்சா 2 பேர் அடிச்சா எல்லாரும் செருப்பை தூக்கிட்டு சும்மா இந்த படத்தை அடிச்சுக்கிட்டே போனாங்க. கேள்வி இல்லை, கேட்பா இல்லை, யார் கேட்கறது? அவன் பண்ணதுக்கு போலீஸார் ஒன்றும் பிரவேசிக்க முடியல. இது அடங்கி போச்சு. வந்து ராமனையும் கொளுத்திட்டாங்க. இந்த சங்கதி வெளியாச்சு. இதை எடுத்துக்கிட்டான் அவன். யாரு? காங்கிரஸ்காரன் காமராஜ் முதற்கொண்டு ராமனை செருப்பு அடிச்சாங்க. அவங்களுக்கா ஓட்டுன்னு ஆரம்பிச்சான், பிரச்சாரம் பண்ணான். ஒரு பத்திரிகையே புதுசா ஆரம்பிச்சான். இன்னமும் நடக்குது அது.
ஷோன்னா என்னமோ 3 லட்சம் வால்போஸ்ட் ஷோரட்டி விளம்பரம். அதுல நான் செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறாப்புல எதுக்கால ராமன் படம், பக்கத்துல கருணாநிதி இருந்துகிட்டு சபாஷுன்னு சொல்றாப்புல. ஒட்டுனாங்க ஊரெல்லாம். அதுதான் உலகத்துக்கே பிரசங்கமாச்சு. இல்லாவிட்டா அது இவ்வளவு தூரம் ஆயிருக்காது. ராமன் செருப்பு அவன் முட்டாள்தனம் வளர்ந்து போச்சு. இவங்களும் பண்ணிட்டாங்க. ராமனை செருப்பு அடிச்சான், ராமனை செருப்பு அடிச்சான்னு இதை வச்சுக்கிட்டு ஊரெல்லாம் பிரச்சாரம். காமராஜரும் கரவாட்ட ஒரு வால் போட்டு அவர் அட்டையில ஒட்டிக்கிட்டாரு. அதுல என்னாட்ட ஒரு பொம்மை, நான் செருப்புல அடிக்கிறாப்புல, பக்கத்துல இவரு நிக்கிறாப்புல நம்ம கருணாநிதி, இதையெல்லாம் காட்டிக்கிட்டு இருந்தார். கருணாநிதிக்கு கலைஞருக்கு பயமாயி போச்சு. ஓ, இந்த மாதிரி ஆரம்பிச்சுட்டாங்க, ஜனங்களுக்கும் புத்தி மாறித்தான் இருக்கும், நமக்கு ஏதாவது ஆபத்து வரத்தான் போகுது, எலெக்ஷன்ல கோளாறு வரும் அப்படின்னு தான் நினைச்சார். என்கிட்ட என்ன சொல்லுவார் அவரு? வருத்தப்பட்டு மாத்திரம் சொல்லி அனுப்பிச்சாலே தவிர நீ இப்படி பண்ண அப்படி பண்ணுன்னு சொல்ல முடியல. நான் இல்லைன்னு சொல்லி வெளியே வர முடியுமா? அடிச்சதை பார்த்து இருக்கணும், நாமளும் அடிக்காட்டாலும் அடிக்க முடியாத வாய்ப்பு வந்துட்டுது. அதை ஒரு பெரிய காரியமா நான் நினைச்சு செய்திருக்கிறோம். நான் அடிக்கிறேன்னு சொல்லிட்டு அப்புறம் நாளைக்கு எப்படி நாம காரியம் பண்றது? அதனால சொல்ல முடியாது. அப்புறம் அவர் கொஞ்சம் பயந்தாரு, என்னமோ செய்வார், துணிஞ்சிட்டாரு. போனா தான் போகுது, இனிமேல் எல்லாரும் ஒன்று சேர்ந்து வேலை பண்ணலாம், முன்னேற்ற கழகம்னு வேண்டியது திராவிட கழகமே ஆயிடலாம்னு அவரும் முடிவு பண்ணிட்டார். அந்த அளவுக்கு வந்துட்டு அப்ப நிலைமை. ஜனங்களும் பொதுவா இருக்கிறவங்க தோத்து போச்சு தோத்து போச்சுன்னு தான் நினைச்சுக்கிட்டாங்க. காமராஜர் தாங்க வந்துட்டுறாங்க அவர் முடிவு பண்ணிட்டார். ஒளிஞ்சானுங்க, நாம பதவிக்கு வந்துட்டோம், யார் இருந்தாலும் கோட்டையில வந்து பாருங்க 23ஆம் தேதின்னு சொல்ல ஆரம்பிச்சார். தங்களுக்கு பதவி வந்துட்ட மாதிரி அவர் டெல்லிக்கு தண்டி கொடுத்து அந்த வெங்கட்ராமனை தெரிவிச்சு அவனுக்கு மந்திரி வேலையை ஒத்துக்க சொல்லி, அவனை முதல் மந்திரி பார்க்க சொல்லி, தான் இருந்து எல்லாத்துக்கும் வேலை செய்யற மாதிரி அவனும் ஒத்துக்கிட்டு போயிட்டான். உத்தியோகஸ்தர்கள் நம்ம ஆளுகள்லாம் பயந்துட்டாங்க, போச்சு பதவி, அவன் தான் வந்துட போறான் அப்படின்னு நினைச்சு அவன்கிட்ட போய் சரணாகதி ஆயிட்டாங்க. ஒரு கலைஞர் ஊர் ஊரா போய் பிரச்சாரம் பண்ணிட்டு வர்றாரு. அந்த சமயத்தில் சீஃப் செக்ரட்டரியா இருந்த ஆளு அந்த ராயப்பாங்கிறவன் ஃபைல் எல்லாம் கொண்டு ராஜாஜி கிட்ட இவர்கிட்ட கொடுத்துட்டான், காமராஜர் கிட்ட கொடுத்துட்டான். எல்லா ஃபைலும் அவர் பார்க்கிறார், என்னென்ன பண்ணு, எப்படி திருத்தணும்னு, வந்தா எப்படி அதிகாரம் பண்றதுன்னு. ஐஜி இருந்தாரு, அவர் என்ன பண்ணாரு, அவன் தான் வந்துட்டு போறான் பதவிக்கு நினைச்சு அவனுக்கு நல்ல பிள்ளை ஆகிறதுக்கு நம்ம ஆளுகள்ல ஒரு 2-3 ஆயிரம் பேரை அரெஸ்ட் பண்ணிட்டார். இவர் ஊர்ல இல்லை, இவர் பிரச்சாரத்துக்கு தெரியுறார், திருநெல்வேலி அந்த பக்கம் சுத்துறார். மாமன் 3000 பேரை பிடிச்சி ஜெயிலில் போட்டார். வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லாத மாதிரிதான் பண்ணிட்டார்.
இது கலைஞர் வந்து பார்த்தாரு, இந்த மாதிரி இருக்கிறத கண்ணில் கண்டுட்டாரு. ஆபீஸ் ரகசியமெல்லாம் அவங்ககிட்ட போகுது, இந்த ஆளுகள்லாம் அங்கே போயிட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சுட்டாரு. இப்போ என்ன பண்ணாரு, போச்சு அப்படின்னு நினைச்சிட்டு உட்காந்துட்டு பேசாம. எலெக்ஷன் என்ன ஆரம்பிச்சாங்க. அந்த 22ஆம் தேதி ராத்திரி என்ன ஆரம்பிச்சா, நான் என் பாட்டுக்கு இப்படி படுக்கையில் இருந்துட்டு உட்காந்து இப்படித்தான் விசனப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன். எலெக்ஷன் ஆக ஆக ராத்திரியில் செய்தி வருது, ஒன்று திமுக, ஒன்று காங்கிரஸ், ஒன்று திமுக, இப்படி ஒன்று போக ஒன்று ஒரு 7-8 வந்துக்கிட்டே இருந்தது. தீர்ந்து போச்சு, நாம ஒழிஞ்சோம் அப்படின்னு நினைச்சு உட்காந்துக்கிட்டு இருக்கோம். அடுத்தாப்புல என்னமோ திமுகன்னு வந்தது, சேர்ந்தாப்புல வந்துட்டு திமுக திமுக திமுகன்னு ஒரு 10 அப்படியே தேவலாம் போட்டுருக்கேன்னு அப்படி இருந்துச்சு. உட்காந்துக்கிட்டு கவனிக்க ஆரம்பித்தோம். மர்மமானு வந்துட்டு இவனுக்கு ஒரு 7-8 வந்ததோட நின்னே போச்சு. அப்புறம் உஷாராயிட்டு இருந்தான். உடனே பட்டணத்துக்கு போகலான்னு போறோம். வண்டியில் காரில் ரேடியோ எடுத்து வச்சுக்கிட்டு போகணும். போய் சேர்றதுக்குள்ள காருக்கு எல்லா சங்கையும் வந்து ஜெயிச்சா ஜெயிச்சா ஜெயிச்சான்னு போறதுக்குள்ளவே மெஜாரிட்டி ஆகிப்போச்சு.